Because okay அக்கா. என்ன ஒன்றுமே பாடல ப்ளீஸ். கண்டிப்பாக நாளைக்கு பாடுறேன். அப்படின்னா அப்பா பற்றி பாடுங்க, அப்பா பற்றி பாடுங்க, கண்டிப்பாக பாடுறேன். இந்த வருஷம் என்னோட சபரிமலை வேண்டுதல் என் உடன்பிறப்பு சேனல் நல்லா ரீச் ஆகணும். அண்டு என் மாமன் நல்ல வேலையில் மேலே வரணும். இங்கே இருக்க கேஆர்சி என்எஸ்சிஎஸ்ஓ எல்லாரும் வளமும் பெற வேண்டும் பிரார்த்தனை தான். அச்சோ என் தங்கமே ரொம்ப ரொம்ப நன்றிடி செல்லம் கோடி சங்கம். மனசு போல எல்லாருமே நல்லா இருப்பாங்கடா சாமி. ராஜா ராஜா கோவிந்தராஜ் சகோ டிசைனர் சகோ வணக்கம். கேஎஸ்எம் Harini and Renga channel வீடியோக்களுக்கு கேஎல்சியும் செல்லம்மாவும் சகோதரி முதல் ஆளாக கமெண்ட் போட எப்படி போடுகிறாள்? வீடியோ போட போவதை முன்கூட்டியே அவர்கள் நீங்கள் சொல்கிறீர்களா? இல்லை சிஎஸ் அண்ணா, அவ்வளோ சொல்ல மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த டைம் ஆனோன்னு ரெண்டு பேருமே live லேயே இருப்பாங்க. கரெக்டாக நான் வந்து 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே வீடியோ போட்டுருவேன். 3:30 to 4:30க்குள்ளே வீடியோ போட்டுருவேன். சாயங்காலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அந்த இடையில வந்து நான் ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு அக்கௌண்ட்ஸில் வந்து ஒரு குட்டி ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அது ரொம்ப எனக்கு மனசை போட்டு ரொம்ப குடஞ்சிட்டே இருந்தது. சாயங்காலம் வந்தோன்னு வந்து நான் சோர்வாக இருந்தேன்னா தூங்கிடுவேன். நான் மனசு கஷ்டமாக இருந்தால் தூங்கிடுவேன். சாயங்காலம் வீடியோ போடுறதில்ல 5:30 மணிக்கு, இல்லைன்னா 5:45லேருந்து 6:15க்குள்ளே வீடியோ போடுவேன். சிஎஸ் அண்ணா முன்கூட்டியாக சொல்லிடுவீங்களா? இல்லைன்னா குட் நைட், குட் நைட் சாமி. சதீஷ்மா ஓகே. ரோலெக்ஸ் வாங்க ரோலெக்ஸ் வணக்கம். சபேஷ்மா ட்ரூ ட்ரூ அழகாக தான் சொல்கிறீங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். நானும் திருச்சி அப்படியே அப்படியே தான் இருக்கேன். மீட் பண்ணுவோம். அச்சோ ரொம்ப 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 சந்தோஷம் சபரீஷம்மா. நான் வந்து எங்கேயுமே வெளியில் வரமாட்டேன். ஏன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதனால் எங்கேயும் நான் வெளியில் வரமாட்டேன். ஒரு வருஷத்துக்கு வந்து 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து அவார்ட் போடுவாங்க. அப்போ மட்டும் நான் திருச்சி வருவேன். கண்டிப்பாக அப்போ வந்து பார்க்கலாம், சரியா? ஓகே. ஹாய் சிஸ்டர் தென்காசி மிக்க சுசம் ராஜ்மா. என் சேனலில் மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா மேலே சப்ஸ்கிரைப்னு இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தினமுமே நான் live வருவேன், கண்டிப்பாக வாங்க பேசலாம், சரியா? எந்த ஊர் விவேக்மா? நான் வந்து திருச்சி விவேக்மா, தெரியுமா உங்களுக்கு? அக்கா செல்லம் வணக்கம். வணக்கம் ரோலெக்ஸ் தங்கம். லைக் பண்ணிட்டேன். ஓகே ஓகே சிஎஸ் அண்ணா கோடீசன் கோடீசன் கூப்பிட்டு சிஎஸ் அண்ணா கூப்பிடுங்க. குட் நைட் அம்மா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே சாமி. சிஎஸ் அக்கோ மொபைல் என் கையில் தான் இருக்குது. சேனல் வாசலில் தான், நான் வாசலில் தான் தற்காலிகமாக போட்டு உட்கார்.
கொஞ்சம் வரேன். இறங்காமா அம்மா.
நாற்காலி போட்டு.
தம்பி அனுப்பிச்சிருக்கான்.
யாரு?
வெங்கடேஷ் மாமா.
என் தம்பி எனக்கு அனுப்பிச்சிருக்கேனா?
ஆ.
சூப்பராக இருக்கேன்.
அத அப்படின்னு அனுப்பிச்சிருக்கான்.
ஏ இங்கே கொண்டாப்ல இங்கே. சிஎஸ் அக்கோ மொபைல் என் கையில் தான் இருக்குது.
நெட் இல்லையா?
சேனல் வாசலில் தான் நாற்காலி போட்டு உட்காந்து இருக்கேன்.
ஆன்.
சகோ அச்சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தங்கப்பிள்ளை கேஆர்சி மிக்க நன்றி. நீ நம்ம ஆளு அக்கா. அதிகமாக டென்ஷன் ஆனால் தூங்கிடணும் தான், அதான் எல்லாத்துக்கும் நல்லதுங்க அக்கா. என்ன கோவப்பட்டா கூட நான் கோவப்படக்கூடாது. ஆமாடி தங்கம், நானும் தூங்கிடுவேன்.
கோடீஸ்வரன் பச்சையப்பன் சகோ அருமை மகிழ்ச்சி. ஆமா, நானும் என் தம்பியும் ஒரே கேட்டகரி கேஆர்சிமா. நிஜமாலுமே கோடீஸ்லாம் நிஜமாலுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கிஃப்ட் தான் அவன்லாம். எவ்வளோ பாசமா இருக்கான் பாரு. அவங்க போடுற கமெண்ட்லேயே தெரியும் நம்மளை வந்து எவ்வளோ தூரம் பாசமா இருக்காங்க அப்படிங்கிறது. கண்டுபிடிச்சிடலாம் என்ன நான் அப்படின்னு நினைக்கிறேன். அக்கா நான் லைக் போட்டேன், எனக்கும் மட்டன் பிரியாணி வாங்கி கொடுங்க. சரி கண்டிப்பாக வாங்கி தரேன் சரியா? அகிலன்மா என்னாச்சு? ஹாய் my village வெள்ளைக்கல். வெள்ளைக்கல்லா? வெள்ளைக்கல்லா நீங்க? மணப்பாறை வெள்ளைக்கல்லா நீங்க? பூட்டை திறந்து வீட்டுக்குள்ள வந்துட்டேன். அதாவது லைக் போட்டு வந்துள்ளேன். வாருங்கள், வணக்கம் வாருங்கள். உலகம் நலம் விரும்பி வாருங்கள். வணக்கம் வணக்கம். பூமிதாஸ், இது உனக்கானது. நீ கேட்ட கேள்வியை உன் தாயிடம் சென்று கேள். என் தங்கையை பற்றி பேசாதே, வந்தனா வாயிலே வெட்டுவேன் பார்த்துக்கோ. சூப்பர் செந்திலண்ணா, செம்ம மாசு. நீங்கள் அழகாக இருக்கீங்க. எங்க அப்பா முடிச்சிருக்காரான்னு பார்த்தேன். கனித்தங்கம் வாயுங்கள் வணக்கம். மிக்க மிக்க நன்றி தங்கம். நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இறைவன் அருள் உங்கள் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். மிக்க மிக்க சந்தோஷம். நலம் விரும்பி அண்ணா. ஓசி சாரி ஓகே சிஸ்டர், சாரி கண்ணு தெரியலடா பிரகாஷ். ஓகே சிஸ்டர், கேஎஸ்சி ப்ரோ ரெண்டு பேருக்கும் பாய் சொல்லியிருக்காங்க பிரகாஷ்மா. உங்களை தேடி நானே வரேன். அச்சச்சோ வேணாம் சபரீஷ்மா, மாமாவுக்கு அதில் இஷ்டம் இருக்காது. எங்கள் மாமாலாம் சண்டை போடுவாங்க. கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி பொது இடத்துல மீட் பண்ணால் அதை பற்றி ஒன்றும் இல்லை. தான் இந்த மாதிரி யாரையும் நான் அழைச்சி பேசினது இல்லை, அதனால் வேண்டாம் சரியா? ம் விருப்பம் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லை இல்லை சாமி, அப்படிலாம் வேண்டாம் தங்கம். கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஒரு ஊர்க்காரங்க, கண்டிப்பாக மீட் பண்ணாமல் போயிடுவோம். கண்டிப்பாக பார்க்கலாம் சரியாடி தங்கம். சபரீஷன்மா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க சபரீஷன்? கேஆர் சுகு அருமை சூப்பர். நான் இப்போவே நாற்காலி வாங்க போகிறேன்.